ரெண்டர்ஸ் ரைட்ஸ் பில் அப்படின்ற வாடகை வீட்டில் குடியிருப்பவர்களுக்கு சாதகமான சட்டம் நவம்பர் மாதம் யூகேல வரப்போகிறது. இது சம்பந்தமான ஒரு வீடியோ வந்து நம்ம பண்ணியிருந்தோம். சில விஷயங்களை மேலோட்டமாக பேசியிருந்தோம். யூகேனுடைய அரசாங்க இணையதளத்துல இது சம்பந்தமான தகவல்கள், தரவுகள் வந்திருக்கிறது. இந்த சட்டம் எதை பற்றி பேசுகிறது? வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படியான ஒரு அனுகூலம் இதன் மூலம் கிடைக்க போகிறது? எப்படி இருந்த சட்டம் இப்படி மாற்றப்பட்டிருக்கிறது? இதனால லேண்ட்லார்ட்ஸுக்கு ஏற்பட போகிற நஷ்டம் என்ன? இல்ல வாடகை வீட்டுல நீங்க இருக்கிறீங்க, இல்ல புதிதாக வாடகைக்கு ஒரு வீடு தேடுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு இந்த சட்டம் எப்படியான பாதுகாப்பை தருகிறது போன்ற விடயங்களை டீட்டெயில்டா இந்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்களை பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க அப்படின்றது தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. யூகே முழுவதும் பதினோரு மில்லியன் தனியார் வீடுகள் வாடகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு தசம் மூன்று மில்லியன் லேண்ட்லார்ட்ஸ் யூகேல இருக்காங்க. நேரடியாக வீடுகளை இவர்களை வாடகைக்கு விட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இருபத்தோராவது இலக்க சட்டத்தின்படி யூகேல இப்போ இருக்கிற சட்டத்துல எந்த ஒரு தகுந்த காரணமும் இல்லாம உங்களுடைய அக்ரிமெண்ட்ல இருக்கிற நோட்டீஸ் பீரியடை உங்களுக்கு கொடுக்கறது மூலமாக வீட்டை விட்டு வேண்டிய நேரத்தில் உரிமையாளர்கள் வாடகைக்கு இருப்பவர்களை அனுப்பலாம் அல்லது எவிக்ட் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த சட்டத்திற்கான ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்ற காரணத்தினால லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு வாடகை வீட்டுல குடியிருக்கிறவங்களுக்கான உரிமைகள் சம்பந்தமான சட்டம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி அறிவித்தது. ஏற்கனவே கம்பெனிகள்ல வேலை செய்யற ஊழியர்களுக்கான சட்டம் மாற்றப்பட்டு அதுவும் அறிவிக்கப்பட்டிருக்கிற நேரத்துல வாடகைக்கு குடியிருப்பவர்களுக்கு இந்த சட்டம் ஆரோக்கியமான அனுகூலமான ஒரு சட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த சட்டத்தை பொறுத்தவரையில முக்கியமான பல விடயங்கள் ஆராயப்பட்டு இப்போ யூகேல வாடகை வீடுகள் தேடிட்டு இருக்கிறவங்க கிட்ட கருத்துக்கள் கணிக்கப்பட்டு அந்த கருத்துக்களையும் வைத்து முக்கியமான விஷயங்கள் பார்க்கப்பட்டு எதனாலெல்லாம் ஒருவங்களுக்கு வீடு வாடகைக்கு கொடுக்கப்படுகிறது, ஏன் நிராகரிக்கப்படுகிறது போன்ற பல விடயங்களை உள்ளடக்கிய ஒரு சட்டமாக, ஒரு திருத்த சட்டமாக இது வெளிவந்திருக்கிறது. இதுவரை காலமும் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொன்னா வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. ஏன்னா அப்படி வெளியே போகலைன்னா வாடகையை அதிகரிக்கலாம், லேண்ட்லார்ட்ஸ் நினைச்சா வாடகையை கூட்டலாம் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்து வந்தது. அந்த பிரச்சனைக்கான ஒரு முற்றுப்புள்ளியை அரசாங்கம் வைத்திருக்கிறது. இனிமேல் தகுந்த காரணங்கள் இல்லாமல் வாடகையை அதிகரிக்கவோ அல்லது ஒருவரை வீட்டிலிருந்து வெளியேற்றவோ முடியாது அப்படின்ற ஒரு மிக முக்கியமான சட்டத்தை அரசாங்கம் விதித்திருக்கிறது.
இந்த சட்டத்தையும் தாண்டி நம்ம அக்ரிமெண்ட்ல என்னதான் நோட்டீஸ் பீரியட் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருந்தாலும் அதையும் தாண்டி இன்னும் பல விடயங்களை வந்து காட்ட வேண்டிய ஒரு அவசியத்தையும் லேண்ட்லார்ட்ஸுக்கு அரசாங்கம் பணிக்கிறது. இந்த நோட்டீஸ் பீரியட் அப்படின்னு சொல்லும்போது இதுவரை காலமும் ஒரு அக்ரிமெண்ட்ல இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு இரண்டு மாதங்கள் அல்லது மூன்று மாதங்கள், ஒரு மாதம் அப்படின்ற நோட்டீஸ் பீரியட் இருக்கிறது. இந்த நோட்டீஸ் பீரியடுக்குள்ள வாடகைக்கு வீட்டில் இருக்கிறவங்களை எந்த ஒரு காரணமும் இல்லாம அவங்கள அனுப்ப முடியும். இதற்கான தனிப்பட்ட காரணங்களாக லேண்ட்லோர்டுக்கு இருந்தாலும் கூட அவங்க வீட்டை விற்க போறாங்க, இல்ல அவங்களே அந்த வீட்டுக்கு வர போறாங்க, இல்ல அவங்களுடைய உறவினர்கள் அந்த வீட்டுக்கு வர போறாங்க, இப்படியான பல காரணங்களுக்காக வீட்டுல வாடகைக்கு இருக்கிறவங்களை அனுப்பக்கூடிய ஒரு சட்டம் தான் யூகேல இருந்தது. இந்த சட்ட மாற்றமானது வாடகை வீட்டில் இருப்பவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தெம்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக யூகேல வீடு இல்லாமல் இருப்பவர்களுடைய எண்ணிக்கை குறைவடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அரசாங்கம் கருதுகிறது. இன்னும் ஒரு மிக முக்கியமான சட்டமாக அதிகமான வாடகை வசூலிக்கப்பட்டால் அவற்றை முறைப்பாடு செய்வதற்கென்று ஒரு ஆணைக்குழுவும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. ஒரு ஏரியாவில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த ஏரியாவுக்கான ஒரு ஆவரேஜ், ஒரு சராசரியான வாடகை மட்டம் இருக்கும். அந்த மட்டத்தையும் தாண்டி அதிகமான வாடகை உங்களிடம் வசூலிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்களா இருந்தா நீங்க உடனடியாக உங்களுடைய முறைப்பாடுகளை செய்யலாம். அது தொடர்பான நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்பட்டு உங்களுடைய லேண்ட்லோர்டுக்கு எதிராக அந்த சட்டம் பாயும் அப்படின்ற ஒரு விடயத்தையும் இந்த சட்டம் சொல்கிறது. இதே நேரம் வீட்டு உரிமையாளர்களுக்கான ஒரு டேட்டாபேஸும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. ஒவ்வொரு கவுண்டி அல்லது ஒவ்வொரு கவுன்சிலுக்கும் ஏற்ற வகையில வீட்டு உரிமையாளர்களுக்கான ஒரு டேட்டாபேஸ் அறிமுகப்படுத்தப்பட்டு அந்த டேட்டாபேஸ்ல மற்ற வீடுகள் எப்படியான வசதிகளை கொண்டிருக்கிறது, என்ன வசதிகளுக்காக இந்த வாடகை வசூலிக்கப்படுகிறது, இந்த வீட்டுக்கான வாடகை வசூலிப்பதற்கு சரியான தகுந்த காரணங்கள் நியாயங்கள் இருக்கின்றதா போன்ற பல விடயங்கள் இந்த டேட்டாபேஸ்ல உட்புகுத்தப்பட இருக்கிறது. இதன் காரணமாக லேண்ட்லார்ட்ஸால பொய் சொல்ல முடியாது, அவங்களுக்கு வசதி இல்லாத ஒரு வீட்டை இன்னொருவங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு மிக முக்கியமான திட்டமும் இந்த சட்டத்தின் மூலம் வருகிறது. அடுத்து யூகேல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா செல்ல பிராணிகள், அந்த பெட்ஸை வந்து வீட்டுல வச்சிருக்கிறதுக்கான அனுமதிகள் மறுக்கப்படுறது. வீட்டை வாடகைக்கு தேடுறவங்களுக்கு இருக்கிற பெரிய ஒரு சிக்கல், நெருக்கடி இதுதான். அவங்களுக்கு ஒரு செல்ல பிராணி இருக்குமாக இருந்தால் பல வீடுகள் மதங்களை காரணம் காட்டியோ இல்ல அவங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கைகளை காரணம் காட்டியோ இந்த செல்ல பிராணிகளை வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. இதற்கு தீர்வு கட்டுற விதமாக அரசாங்கத்தினுடைய இந்த சட்டத்துல செல்ல பிராணிகளை காரணம் இல்லாமல் நீங்கள் கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது என்கிற ஒரு சட்டம் பாய்ந்திருக்கிறது. அதே நேரம் இந்த செல்ல பிராணிகளால வீட்டுல ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்குமாக இருந்தாலோ அல்லது வீட்டிற்கு ஏதோ ஒரு விதத்துல அது நெகட்டிவான ஒரு விஷயத்தை கொண்டு வருமாக இருந்தாலோ வாடகைக்கு குடியிருப்பவர்களுடைய பொறுப்பு அப்படின்றதையும் இந்த சட்டம் சொல்கிறது. ஒருவேளை கார்பெட்ஸ் இல்லைனா வீட்டினுடைய சுவர்கள், வீட்டினுடைய மற்ற பொருட்களை வந்து உங்களுடைய செல்ல பிராணிகள் சேதப்படுத்துவாக இருந்தால் அதற்கான ஒரு இன்சூரன்ஸை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு வாடகைக்கு குடியிருப்பவர்கள் தள்ளப்படுவார்கள். நீங்க பெட்ஸ் வச்சிருக்கணும் அப்படின்னா பெட் இன்சூரன்ஸ் எடுக்க வேண்டிய ஒரு அவசியமும் இந்த சட்டத்தால ஏற்படுகிறது.
வாடகைக்கு கொடுக்கப்பட போகிற வீடுகளுடைய மதிப்புகள் மதிப்பிடப்பட போகிறது. இந்த மதிப்பிடல் மூலமாக ஒரு வீட்டை வாடகை கொடுக்கறதுக்கு முன்னால அந்த வீடு வாடகைக்கு கொடுப்பதற்கு தகுதியான ஒரு வீடு தானா அப்படின்ற ஒரு விடயத்தை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இனி வீட்டு உரிமையாளர்களுக்கு இருக்கிறது. இந்த நிரூபித்தலின் பிறகுதான் ஒரு வீட்டை வாடகைக்கு கொடுக்க முடியும் அப்படின்ற மிக முக்கியமான ஒரு சட்டம் இங்கே வந்திருக்கிறது. ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு என்ன அப்படின்னா, நம்ம ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் கண்ட்ராக்டுக்கு ஒரு வீடு எடுத்துட்டோம்னாலும் அந்த வீட்டுல நாம் எதிர்பார்த்த ஒரு விஷயம் கிடைக்கல, அது ஒரு சப்ஸ்டாண்டர்ட் வீடாக இருக்கிறது, எதிர்பார்த்த வசதிகள் இல்லை, அங்க நம்மளால சமாளிக்க முடியாது அப்படின்ற பட்சத்துல ஒரு வீட்டை விட்டு வெளியேற முடியாத சூழ்நிலை தான் இதுவரையில இருந்தது. நிறைய அசௌகரியங்கள் இருந்தாலும் சில முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த கண்ட்ராக்ட் பீரியட் அப்படின்ற விஷயத்துக்காகவே பலதையும் தாங்கிட்டு அந்த வீட்டுல இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல வாடகைக்கு குடியிருப்பவர்கள் இருந்து வந்தாங்க. அந்த சட்டம் மாற்றப்படுகிறது. உங்களுக்கு சொல்லப்பட்ட வீடு கிடைக்கவில்லை, அந்த வீட்டுக்கு நீங்க கொடுக்கிற வாடகைக்கு உங்களுக்கான வசதி கிடைக்கவில்லை அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு அந்த வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய உரிமையை அரசாங்கம் தருகிறது. இதற்கு எந்த ஒரு நோட்டீஸ் பீரியடும் கிடையாது. நீங்க எதற்கும் கட்டுப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க கொடுக்கிற பணத்துக்கு உங்களுக்கு சரியான வீடு இல்லை அப்படின்றது உங்களுக்கு ப்ரூவ் பண்ண முடியுமாக இருந்தால் உடனடியாக உங்களுக்கு அந்த வீட்டை விட்டு வெளியேறலாம். மீதம் இருக்கிற மாதங்களுக்கான வாடகை கட்டணங்களை நீங்க கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இதே நேரம் பிள்ளைகள் இருக்கிறார்களா, உங்களுடைய மதம் என்ன, உங்களுக்கு என்ன சமைக்க பிடிக்கும், நீங்க சமைக்கிறது வந்து வெஜிடேரியன் நான் வெஜிடேரியனா, வயோதிபர்கள் குழந்தைகள் இருக்கிறார்களா, இப்படியான கேள்விகளை கேட்பது சட்டவிரோதமாக்கப்படுகிறது. இப்படியான விடயங்களை கருத்தில் கொண்டு உங்களுக்கு வாடகை வீடுகள் தர முடியாது அப்படின்ற ஒரு சட்டமும் வந்திருக்கிறது. சில நேரங்கள்ல சிலருடைய செக்ஷுவல் ஓரியன்டேஷனை வச்சு கூட இந்த வீட்டு வாடகைகள் மறுக்கப்படுகிறது அப்படின்ற குற்றச்சாட்டு வந்ததை தொடர்ந்து இந்த திட்டம் வந்திருக்கிறது. வீடு வாடகை கொடுக்கும்போது அவரால் வாடகையை கொடுக்க முடியுமா, அவருக்கு நிரந்தரமான ஒரு தொழில் இருக்கிறதா, வருமானம் இருக்கிறதா போன்ற விஷயங்களை மட்டும்தான் பார்க்கலாம் ஒழிய அவருடைய தனிப்பட்ட விடயங்கள்ல லேண்ட்லார்ட்ஸ் மூக்கு நுழைக்க முடியாது அப்படின்ற ஒரு சட்டமும் இந்த சட்டத்தின் மூலமாக சொல்லப்படுகிறது. ஒரு வீட்டை குறித்த ஒரு வாடகைக்கு விளம்பரப்படுத்தி விட்டு இன்னும் அதிகமான வாடகைக்கு யாராவது வந்தால் அந்த வீட்டை கொடுக்கிற ஒரு நடைமுறை இருக்கிறது. நீங்க இப்போ ஒரு வீட்டை போய் பார்க்குறீங்க, அந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அந்த வீட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க இன்னும் பல வீடுகளை தேடாம உங்களுடைய வீட்டுல நோட்டீஸ் கொடுத்துட்டு இந்த புதிய வீட்டுக்கு மாறுறதுக்கான ஏற்பாடுகளை செய்யும் போது, உதாரணமா இப்போ ஆயிரம் பவுன்ஸுக்கு ஒரு வீடு இருக்கு அப்படின்னா உடனடியாக அந்த லேண்ட்லார்ட் சொல்றாரு, இல்ல ஆயிரத்தி ஐம்பதுக்கு எனக்கு ஒரு ஆள் கிடைச்சிருக்காங்க, உங்களால முடிஞ்சா நீங்க ஆயிரத்தி நூறு கொடுத்தீங்கன்னா நீங்க வர முடியும் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கிட்டோம்னா இது இனிமேல் சட்டவிரோதமாகிறது. விளம்பரப்படுத்தப்பட்ட கட்டணத்திற்கு அதிகமாக லேண்ட்லார்ட்ஸ் வாடகை கேட்பார்களாக இருந்தால் உடனடியாக உங்களுக்காக அரசாங்கம் உதவப் போகிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளிவருகிறது. ஒரு விளம்பரப்படுத்தப்பட்ட அந்த கட்டணத்திற்கு மாத்திரம்தான் வீடுகளை வாடகைக்கு விட முடியும் அப்படின்ற ஒரு சட்டம் வருகிறது.
வாடகையை அதிகரிப்பதற்கு குறைந்தபட்சம் இரண்டு மாதங்கள் நோட்டீஸ் வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு சட்டம் வெளிவந்திருக்கிறது. உடனடியாக அடுத்த மாதத்திலிருந்து அல்லது அடுத்த வாடகையிலிருந்து உங்களுக்கான வாடகை அதிகரிக்கப்பட போகிறது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. வாடகை அதிகரிக்கப்படுமாக இருந்தால் உங்களுக்கு அந்த இரண்டு மாதங்களுக்குள்ள வீட்டை காலி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே சொல்லப்பட்டது போல இந்த வாடகை அதிகரிப்பானது சட்டவிரோதமாக நியாயமற்ற முறையில இருக்குமாக இருந்தால் உங்களுக்கான கோரிக்கைகள் அல்லது உங்களுடைய முறைப்பாட்டையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் இந்த சட்டம் உங்களுக்கு வழங்குகிறது. ஒரு உரிமையாளருக்கு அவருடைய வீடு தேவைப்படுவதாக இருந்தால் அல்லது அவருடைய உறவினர்கள் அந்த வீட்டுக்கு வரப்போறாங்க, அந்த உறவினர்களுக்கு இந்த வீடை கொடுக்க போகிறோம் அப்படின்ற முடிவுக்கு வந்தால் நான்கு மாதங்கள் குறைந்தபட்சம் நோட்டீஸ் கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் இந்த சட்டத்தின் மூலமாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் இந்த வீட்டை ஒரு லீசிங்குக்கு கொடுப்பதாக இருந்தாலோ அல்லது வேறு காரணங்களுக்காக இந்த வீட்டை பயன்படுத்துவதாக இருந்தாலோ கூட நான்கு மாதங்கள் நோட்டீஸ் கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. மாணவர்களுக்கு வாடகைக்கு கொடுத்திருந்தால் ஒரு வருடத்திற்கு மேற்பட்ட பட்டப்படிப்பை படிப்பதற்காக அவர்கள் யூகே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நான்கு மாதங்கள் நோட்டீஸ் அவர்களுக்கும் வழங்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. அக்ரிமெண்ட்ல இருக்கிற ஒரு விஷயத்தை டெனன்ட் மீறினாலோ அல்லது அந்த வீட்டுல ஏதாவது ஒரு விதத்துல டொமஸ்டிக் அபியூஸ் வயலன்ஸ் நடந்தாலோ இரண்டு வாரங்கள்ல அந்த வீட்டுல இருந்து வாடகைக்கு குடியிருப்பவர்களை வெளியேற்றுவதற்கு உரிமை இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படியான பல மாற்றங்கள் இந்த சட்டத்துல கொண்டு வரப்பட்டிருக்கிறது. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விதமான சக்தியை கொடுக்க வேண்டும். முறையற்ற ரீதியில சட்டவிரோதமாக வாடகை வீட்டில குடியிருப்பவர்கள் அடிமைகளாக நடத்தப்படுவதை தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக இந்த சட்டங்கள் மாற்றப்படுகிறது. இந்த வீடியோ உபயோகமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ பற்றிய உங்களது கருத்துக்களை லேண்ட்லார்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இல்ல டெனன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்க சொல்லலாம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோ பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய செய்திகள் தகவல்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.